சக்தி. திருப்பூர் மாவட்டம் முத்தணம்பாளையம் தெரு பேருப்பா?
கிழக்கு வீதி.
கிழக்கு வீதியை சார்ந்த கபில்தேவ் யோகலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 4 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமா யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து அம்மனுக்கு எடைக்கெடை துலாபாரத்தில் காணிக்கை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபிணி இல்லாம இந்த சேலத்து மகமாயி எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 4 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனம் இறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தையும் வாரிசையும் அம்மா கொடுத்துருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.